Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். இந்த தங்க நேரத்தில் மொத்தம் ஒரு 9 இன்கிரீடியன்ட் இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒன்று சுய கட்டளைகள். சுய கட்டளைகள் நமக்கு நாமே கட்டளையிட்டுக் கொள்கிறோம். நம்ம ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறோம், அதை நடத்துவதற்கு நம்மை தயார்படுத்தும் ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இந்த சுய கட்டளைகள். கட்டளை என்பது ஒரு ஆர்டர், அதை நம்ம திரும்ப திரும்ப நமக்குள்ளே போட்டுக்கிறோம், அதுதான் சுய கட்டளைகள், ரைட்? இந்த சுய கட்டளைகள் எப்போ வேணால் சொல்லலாம். ஒரு இன்டர்வியூ போகிறீங்க, ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு கிளையண்ட்டை மீட் பண்ண போகிறீங்க, எல்லா நேரத்துலையும் சொல்லலாம், சரியா? எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ சொல்லலாம். இதுக்கான குறிப்பிட்ட நேரம் கிடையாது. உறக்க சொல்லணும், சரியா? அல்லது மௌனமாக மனசுக்குள்ளேயாவது சொல்லணும். இந்த சுயக்கட்டளை இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு சுயக்கட்டளையை பார்க்கலாம். ஹெல்த் அஃபர்மேஷன் சொல்லுவேன். ஏன்னா உடல்நலம் ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு டஃபஸ்டான டயத்தில் இருக்கோம். அதனால் நான் இப்போ மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ஹெல்த் அஃபர்மேஷன்ஸ், ரைட்? நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். என் உடலில் உள்ள ஒவ்வொரு உயிர் அணுக்களுக்கும் ஆரோக்கியம் இருக்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு உயிர் அணுக்களுக்கும் ஆரோக்கியம் இருக்கிறது. என் உடலில் உள்ள ஒவ்வொரு உயிர் அணுக்களுக்கும் ஆரோக்கியம் இருக்கிறது. எப்படி நான் 3 தடவை சொன்னனோ அதுபோல் நீங்களும் சொல்லி 8 முறை எழுதணும். தொடர்ந்து 21 நாள் இதை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களோட லைஃப் மாறுவதை நீங்கள் உணர முடியும். இது எந்த ஒரு மேஜிக்கும் இல்லை. என்ன நம்ம வேணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷுவல் தாட்டை நம்ம நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு தயார்படுத்தல் தான் இந்த சுய கட்டளைகள். இதை பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. சியோட்டா.
Subscribe now and press the bell icon. Never miss an update.